தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் மக்கள் இழந்த மகத்தான தலைவன், புனித போராளி, சமரசமில்லாத களப்போராளி, வீரத்தின் விளைநிலம் அல்ஹாஜ் ஷஹீத் பழனிபாபா அவர்கள் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பேச இருக்கோம். பழனிபாபா அவர்களுடைய 28ஆம் ஆண்டு நினைவு நாள் என்று. பழனிபாபா அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் இந்த மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலேயே தனது வாழ்நாளை கழித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிற மக்களைப் போல தன்னின மக்களும் எல்லா உரிமைகளும் பெற்று, எல்லா ஜீவாதார உரிமைகளும் பெற்று, அனைத்து சமூக மக்களும் வளமாக, நலமாக, பலமாக வாழ வேண்டும் என்று எண்ணியவர்கள்தான் ஷஹீத் பழனிபாபா. அவர்கள் வெறுமனே இஸ்லாமிய சமுதாயத்திற்காக மட்டும் போராடவில்லை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக, ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி வெற்றியும் கண்டவர்கள். இந்திய தேசிய அரசியல்வாதிகளையும் திராவிட அரசியல்வாதிகளையும், அதாவது ஆரியர்களையும் திராவிடர்களையும் தன்னுடைய பேச்சால் மட்டுமல்ல தன்னுடைய செயலால் கொலை நடுங்க செய்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரசினுடைய அந்த பித்தலாட்டத்தையும் திமுகவினுடைய துரோகத்தையும் அன்றைய அதிமுகவினுடைய மக்கள் விரோத போக்கையும் அனைவரிடத்திலுமே உரக்க சொன்னவர் தான் இந்த பழனிபாபா. ரொம்ப ரத்தின சுருக்கமா சொல்லியிருப்பாரு, கதர் துணிய தைக்க முடியாது, காங்கிரஸ்காரனை திருத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அன்று காங்கிரஸ் செய்த துரோகங்களை பட்டியலிட்டு காட்டியிருப்பார். குறிப்பாக ராஜீவ் கொலை வழக்குல அதுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களை வந்து சிறையில் அடைச்சாங்க. அப்பவே வந்து பழனிபாபா அவர்கள் சவாலாவே சொல்லியிருப்பாரு, இதனை ஒரு காலத்திலும் நிரூபிக்க முடியாது, ஏனென்றால் அவர் வந்து கொலை செய்யப்படவில்லை என்பதாக சொல்லியிருப்பாரு. ஆனால் 30 ஆண்டுகளை கழித்து இன்று வந்து போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விடுவிச்சிருப்பாங்க. அதே போல கருணாநிதியினுடைய துரோகத்தை தான் முழுக்க முழுக்க பேசியிருப்பாரு. மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு வாக்களிப்பானா என்று கேட்டிருப்பாரு. சிறுபான்மை பாதுகாவலன் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில அவர்களுடைய முகத்திரையை முதல் முதலாக கிழித்தவர் வந்து பழனிபாபா தான். மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானா அப்படின்னு சொல்லி, இனி தமிழனோ தமிழ் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வராத அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ரத்தன சுருக்கமா ரெண்டே வரியில அதிமுகவையும் திமுகவையும் பத்தி பழனிபாபா அவர்கள் சொல்லியிருப்பாங்க.
நடிகர் நாடாண்டாம் 10 வருஷம், நாடாண்டவன் நடிச்சா 25 மாசம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது எம்ஜிஆர் என்ற நடிகர் வந்து 10 வருஷம் நாட்டை ஆண்டாரு. ஆனா நாடாண்ட கருணாநிதி அவர்கள் 25 மாதம் வந்து நடித்தாரு. சிறுபான்மை பாதுகாவலன் என்று சொல்லி சிறுபான்மை விரோத போக்குல ஈடுபட்டிருப்பாரு. அவை அனைத்தையும் ரொம்ப ரத்தன சுருக்கமா சொல்லியிருப்பாரு. எந்த அளவுக்கு சொல்லியிருப்பாரு அப்படின்னா, கருணாநிதிக்கு தேவை அப்படின்னா குஷ்பு கூட கூட கூட்டணி வைப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவர் பயன்படுத்திய அந்த வார்த்தை. ஆனால் இப்ப பாத்தீங்க அப்படின்னா சமீபத்துல குஷ்பு வந்து திமுக சேர்த்திருந்தாங்க. இது மாதிரி பழனி பாபா அவர்கள் நாளை நடக்க போவதை கூட அவர்களுடைய அறிவு திறமையால் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அறிவுத்திறன் வாய்ந்தவர். பழனி பாபா அவர்கள் செல்வந்தராக இருந்த போதிலும் யாரிடமும் தன்னுடைய அந்த பணக்கார திமிரை காட்டாதவர். அனைத்து மக்களிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர். அனைத்து மக்களுடைய ஜீவாதார உரிமைக்காக போராடியவர். தனது வாழ்நாளில் அவர் கண்ட கனவெல்லாம் இந்த மக்கள் நிம்மதியாக வளமாக வாழ வேண்டும், அரசியல் அதிகாரம் பெற்று ஆட்சியில் தமிழ் மக்கள் இருக்க வேண்டும், இஸ்லாமிய மக்களும் விழிப்புணர்வை அடைய வேண்டும். இஸ்லாமியர்கள் தான் வந்து அரசியல் விழிப்புணர்வு இல்லாம இருக்காங்க. அப்ப பழனி பாபா அவர்கள் பேச்சுல சொல்லுவாரு, நான் வந்து மத்தவங்களை திட்டுறேன், மத்த மக்களை திட்டுறேன் திட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இஸ்லாமியர்களாகிய உங்களை திட்டாதையா நான் மத்தவங்களை திட்டிட்டேன். அதாவது திட்டினாரு அப்படின்னா விழிப்புணர்வு அடைவதற்காக பல விஷயங்களை சொல்லியிருப்பாரு. பழனி பாபா அவர்கள் அரசியலால எல்லாரையும் ஒன்றுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்படி முயன்று அதை வந்து ஒரு அரசியல் கட்சியாக இதை வந்து கட்டிடணும் அப்படின்னு முயலும் பொழுது அவர் வந்து எதிரிகளால் கொல்லப்பட்டார். பழனி பாபா அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு 28 ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். பழனி பாபாவை போல ஒரு தலைவன் இனி வருவானா என்றுதான் நம்ம வந்து எண்ணிட்டு இருக்கோம். மாறாக அது போல ஒரு தலைவன் வரமாட்டார் என்றுதான் இப்போ வரைக்கும் நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து எப்படி ஒரு இஸ்லாமியன் வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு இஸ்லாமியன் வந்து எப்படி வாழணும் அப்படின்னு தான் வாழ்ந்து காட்டியவர் தான் பழனி பாபா. தன்னுடைய வாத திறமையினால அப்பாவி மக்கள் மீது போடப்பட்ட அந்த வழக்குகள், அந்த சட்ட நுணுக்கங்கள் அனைத்தையும் வந்து அவரு பயன்படுத்தி யார் யாரெல்லாம் அப்பாவிகளை வந்து இவங்க சிறையில் அடைச்சாங்களோ அது அனைத்தையும் வந்து வெளிக்கொண்டு வந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற மாதிரி சமூக வலைத்தளங்கள்லாம் வந்து ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்ப வசதி எல்லாம் கிடையாது. ஆனால் அன்றே அவர் பேசிய அனைத்து பேச்சையும் வந்து காணொலியாக வீடியோவாக எடுத்து வருங்கால தலைமுறைக்கு இதை வந்து போட்டு காட்டுங்க, இன்று இவர்கள் என் மீது பழி சுமத்தி பொய்யாக சிறையில் அடைத்து எனக்கு தண்டனை கொடுத்தாலும் வருங்கால இளைய சமுதாயம் என்னை விடுவித்து வந்து எனக்கு நன்றி சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு.
அந்த வகையில கருணாநிதியினுடைய துரோகம், அதாவது எதிரி யாரு என்றுன்னு அவரு தெளிவா காட்டிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம துரோகிகள் யாரு, துரோகிகளிடத்துல வந்து நம்ம வந்து விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த அளவுக்கு தெளிவாக சொன்னதற்கு பிறகும் இந்த சமூகம் வந்து அரசியல் விழிப்புணர்வற்று இருக்கிறது பார்க்கும்பொழுது ரொம்ப வருத்தமா இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, பழனி பாபா அவர்கள் வந்து எதையுமே வந்து அவதூறா சொல்லல, செய்த குறைகளை சுட்டி காட்டிருப்பாரு. தப்பு செய்தவர்கள் யாராக இருந்தாலும், அது கலெக்டராக இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும், கவர்னரா இருந்தாலும், ஜனாதிபதியா இருந்தாலும், தப்பு செஞ்சா இது தப்பு தான் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக சொல்லக்கூடியவர். இப்படி இப்போ சமகாலத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் எல்லா அரசியல்வாதியும் அதே மாதிரி இருக்காங்களா? குறிப்பாக இஸ்லாமிய சமூக தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பழனி பாபாவை போல துணிச்சலா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா 100% இல்லை என்றுதான் சொல்ல முடியும். பழனி பாபா அவர்கள் தன்னை நம்பி வந்த இளைஞர்களை ஒருபோதும் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக பெரிய கட்சிகளிடம் அடமானம் வைக்காத ஒப்பற்ற தலைவர். அதனாலதான் இன்னைக்கு வந்து பழனி பாபா வந்து மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க எவ்வளவுதான் அவதூறு பண்ணினாலும், அவருடைய ஜிஹாத் கமிட்டியை நீங்க வந்து தடை பண்ணாலும், இன்னைக்கும் பழனி பாபா அப்படிங்கிற பேரை கேட்டு சந்தோஷப்படக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பழனி பாபா அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு செய்த அந்த தொண்டை நினைத்து, அந்த சமூக பணிகளை, நற்பணிகளை நினைவு கூறி இன்னைக்கு அவருக்கு ஒரு நினைவு கூட கூட இங்க இருக்கிறவங்க வந்து தயாரா இல்ல. அந்த அளவுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனையோ இஸ்லாமிய கட்சிகள் இருக்கு, எத்தனையோ இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கு. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலரை தவிர பெரும்பாலானோர் வந்து பழனி பாபாவை வந்து நினைவு கூறுவதே இல்லை. இந்த சமூகத்துக்காண்டி அவர் செய்தது மத நல்லிணக்க கூட்டம் என்று ஆரம்பித்து மதத்துக்குள்ள என்னைக்குதான் நல்லிணக்கம் வந்துச்சு, சமூகத்துக்குள்ளதான் நல்லிணக்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக நல்லிணக்க கூட்டம் என்று போட்டு காட்டுறவர் தான் பழனி பாபா. அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்றிணைத்து அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும், அப்பதான் இந்த ஆரியர்களையும் திராவிடர்களையும் எதிர்க்க முடியும், பிரித்தாளும் சூழ்ச்சியில நம்ம வந்து சிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே நம்மளுக்கு தெளிவான பாதையை வகுத்து கொடுத்தவர் தான். போராட முன்வராத மக்கள் இருக்கிற சமூகத்துல, போராட முன்வராத இனம் இருக்கிற சமூகத்துல போராட்ட உணர்வை ஊட்டியவர் பழனி பாபா என்று சொன்னால் அது மிகையாகாது. பழனி பாபா அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஜெர்மன் பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, என் தெருவில் இருக்கிறவன் தாக்கப்பட்டான், நான் அன்னைக்கு வந்து எனக்கு ஏன் இந்த வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி இருந்துட்டேன். ஒரு நாள் எதிர் வீட்டுக்காரன் வந்து தாக்குதலுக்குள்ளானான், நான் வந்து அதை பெருசா கண்டுக்கல. இன்னொரு நாள் என்னுடைய அந்த வீட்டுக்காரன் தாக்குதலுக்கு உண்டானான், நான் அவனுக்காக குரல் கொடுக்கல. ஆனால் ஒரு நாள் நானே தாக்கப்பட்டேன், என்னை கண்டிக்கிறதுக்கு யாருமே இங்க இல்ல அந்த தெருவுல. அதாவது என்ன சொல்லுவாரு அப்படின்னா, துரும்பு உழுவும் போதே போராட ஆரம்பிச்சிடணும், ஏன் அப்படின்னா தூண் உழுவும் போது நீ இருக்கவே மாட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு.
பழனி பாபா அவர்களுடைய பேச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வீரத்தை ஊட்டுவதாக இருக்கும். ஒரு கோழைக்கு கூட அவருடைய பேச்சை கேட்டால் வீரம் வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒருவரிடத்தில் தான் இது போன்ற பேச்சுகள் வந்து வரும். அப்படிப்பட்ட பேச்சுகள் தான் மக்களிடத்துல வந்து எடுபடும். நான் வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னுடைய பேச்சு வந்து இடம்பெறாது. அப்ப பழனி பாபா அவர்கள் தெளிவா சொல்லியிருப்பாங்க, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவன் வந்து முனாஃபிக்கு, நான் வந்து முனாஃபிக்கா இருக்க விரும்பல, உண்மையா தான் நான் இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பழனி பாபா அவர்கள் நினைத்திருந்தார்கள் என்றால் அன்றே ஒரு அமைச்சராகவோ இன்னும் கவர்னராக கூட ஆகியிருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு செல்வாக்காக இருந்தவர். கிளைக்கழகம் இல்லாத இடமே கிடையாது தமிழகத்துல. அது மட்டும் இல்லாம பல நாடுகள்ல வந்து பழனி பாபா அவர்களுக்கு அமைப்புக்கு வந்து கிளை இருந்துச்சு. பழனி பாபா அவர்கள் பேசாத இடமே இல்லை என்றுதான் சொல்லணும். அதுவும் இல்லாம பழனி பாபாவால் விமர்சிக்கப்படாத தலைவர்களே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கருணாநிதியை பழனி பாபா விமர்சிக்காதது கிடையாது. அன்று வந்து கருணாநிதியை பேசுவதற்கே பயந்தாங்க. அன்னைக்கு வந்து கருணாநிதியுடைய தவறை சுட்டி காட்டி கருணாநிதியை வந்து விமர்சித்தவர் பழனி பாபா. எம்ஜிஆர் அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டி அதை விமர்சித்தவர் பழனி பாபா. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டி அதை விமர்சித்தவர் பழனி பாபா. காங்கிரஸ் செய்த தவறை சுட்டிக்காட்டி விமர்சித்தவர் பழனி பாபா. இப்படி எந்தவித கொள்கை சமரசமும் இல்லாமல், யாருக்குமே சமரசம் இல்லாமல், சமரசம் இல்லாத போராளியாக திகழ்ந்தவர் தான் பழனி பாபா. ஆனால் நாங்கள் பழனி பாபா வழியிலே கட்சி நடத்துகிறோம், பழனி பாபாவை பற்றி பின்பற்றி கட்சி நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய தலைவர்களில் பெரும்பாலானோர் ஆளும் அரசுக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று, ஆளுகிற கூட்டணிக்கு கூஜா கொண்டுதான் இருக்கிறார்கள். பழனி பாபா என்ற ஒரு மாவீரன் இருந்திருந்தால் இன்று கோவை இஸ்லாமிய சிறைவாசிகள் என்று ஒருத்தரும் சிறையில் இருந்திருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு சட்ட நுணுக்கத்தை பயன்படுத்தி அவர்களை வெளியே கொண்டு வர முடியுமோ, அவர்களுடைய குடும்பத்திற்கு என்னென்ன நல்லதெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செஞ்சிருப்பார். பழனி பாபா அவர்கள் பேச்சில மேடையில பேசும்போது வந்து ஒரு விஷயத்த சொல்றது உண்டு, நீ என்கிட்ட இனிமே வரதா இருந்தா தயவு செய்து அடி வாங்கிட்டு வராத, அடிச்சுட்டு வா, நான் உனக்கு வந்து வழக்கு நடத்துறேன், உனக்கு எவ்வளவு வேணாலும் செலவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோழையாக நம்ம வாழக்கூடாது, வீரனாதான் வாழணும். அது தெருவுல போறவனை வந்து அடிச்சுட்டு வா அப்படின்னு இல்ல, அநீதிக்கு எதிராக போராடி அவனை நீ அடிச்சுட்டு வா, நான் வந்து உனக்கு வந்து வழக்கு நடத்துறேன் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக மேடையில பேசக்கூடியவர் தான். இப்படி பழனி பாபா அவர்களை பற்றி நினைத்து கொண்டு வாழ்ந்தோம் அப்படின்னா, பழனி பாபா அவர்களுடைய சொல்லை நினைத்து வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமா வந்து எதிரி யாரு, துரோகி யாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி ஜகபர் அலி என்ற புதுக்கோட்டையை சார்ந்த அந்த சகோதரர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு.
பழனி பாபா வந்து எந்த அநியாயத்தை எதிர்த்து போராடினாரோ அதே போல அவர் அநியாயத்தை எதிர்த்து போராடி கொல்லப்பட்டிருக்காரு. ஆனால் அவர்களை போய் பார்க்கறதுக்கு எதிர்கட்சிக்கோ ஆளுங்கட்சிக்கோ துணிவில்லை. கூட்டணி கட்சி தலைவர்கள் என்று சொல்பவர்களுக்கோ கொஞ்சம் கூட துணிவில்லை. மாறாக நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லி நான் துணையாக இருக்கிறேன் என்று அவர்களுக்கு வந்து நம்பிக்கை அளித்துட்டு வந்திருக்காரு. இந்த சமகாலத்துல பாத்தீங்க அப்படின்னா பழனி பாபா அவர்களுடைய பெயரை உச்சரிப்பதற்கு கூட இப்ப இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வந்து துணிச்சல் இல்லை, பயப்படுறாங்க, ஆளும் வர்க்கத்துக்கு பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் தன்னுடைய வாழ்நாள்ல இஸ்லாமிய மக்களுக்கு எந்த அளவுக்கு குரல் கொடுத்தாரோ அதை விட தமிழின மக்களுக்காக குரல் கொடுத்தாரு. ஏன்னா இந்த தமிழின மக்களை வந்து இந்த ஆரிய திராவிடம்லாம் சூழ்ச்சி செஞ்சு கூறு போட்டு பிரிச்சு வச்சிருக்காங்க. எங்க வந்து எந்தெந்த சமூகம் வந்து ஜெயிக்கிறதுக்கு வசதியா இருக்கோ அந்த தொகுதியெல்லாம் பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமாவும் பல விளக்கத்தை கொடுத்திருப்பாரு. இப்படி வன்னியர், கவுண்டர், முதலியார் இப்படி சொன்னது மட்டுமல்லாம தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அவர்களுக்காக போராடியது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மக்களுக்காகவும் அவங்க போராடினாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலை என்ன அப்படின்னா அப்படி போராடிய போராளிக்கு ஒரு நினைவு கூர்ந்து ஒரு சுவரொட்டி ஒட்டுவது கூட இவர்களுக்கு மனமில்லை. அந்த அளவுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க தலைவர் எம்ஜிஆரை திட்டாரு, கருணாநிதியை திட்டாரு, அவரை திட்டாரு, அந்த கட்சி தலைவரை திட்டாரு, அதனால வந்து சொல்லிட்டு இவங்க அந்த அரசியல் கட்சிக்கு அடிமை சேவகம் செய்யறார்களே ஒழிய அந்தந்த இருக்கக்கூடிய இயக்கங்களுடைய அந்த தலைவர்களுக்கு அடிமை சேவகம் செய்கிறார்களே ஒழிய சமுதாயத்துக்காக போராடிய, இந்த தமிழினத்துக்காக போராடிய ஒரு போராளியை நினைவு கூறணும் என்று அவர்களுக்கு தோன்றவில்லை. இன்னைக்கு பழனி பாபாவை நினைவு கூறக்கூடியவர்கள் யாராக இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போராளிகளாக இருக்காங்க, பழனி பாபாவை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. பழனி பாபாவை இஸ்லாமியர்கள் மட்டும்தான் நினைவு கூறுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இனத்தை சார்ந்த மக்களும் பழனி பாபாவை நினைவு கூறுறாங்க. பழனி பாபா போல இன்று ஒரு தலைவன் மீண்டும் பிறக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறாங்க, தவம் கிடக்குறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் மக்கள் மனங்களை வென்றவர் பழனி பாபா. இந்த பழனி பாபாவுடைய நினைவு நாளில் அநீதி துணை போக மாட்டோம் என உறுதியேற்போம். அநியாயக்கார ஆட்சியாளர்களை எதிர்த்து வாக்களிப்போம் என்று உறுதியேற்போம். கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக போராடுபவர்களை ஆதரிப்போம். இஸ்லாம் கூறக்கூடிய வகையில அநியாயக்கார ஆட்சியாளர்களுக்கு நாம் துணை போகக்கூடாது. ஹராமானவற்றை விற்பவனுடைய அந்த ஆட்சியை வந்து அகற்ற வேண்டும். பழனி பாபா அவர்கள் கண்ட கனவை தூக்கி சுமக்கும் கட்சியாக இன்று நாம் தமிழர் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மண்ணில் நாசகர திட்டங்களை எதிர்ப்பதாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு நல்லாட்சியை நிறுவ வேண்டும் என்கிற எண்ணமாக இருந்தாலும் சரி, அன்று பழனி பாபா அவர்கள் எதை கனவு கண்டார்களோ அதை இங்கே சாத்தியப்படுத்த நாம் தமிழர் கட்சி துடித்துக் கொண்டிருக்கிறது. நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நமக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பழனிபாபா அவர்களுடைய கனவை நனவாக்க தூய அரசியலில் பயணிப்போம் என்று கூறி எனது உரைக்கு திரையிட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.